Good morning. எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? இப்போ பாருங்கள், நான் இன்னைக்கு நம்ம வீட்டில் பூத்த சந்தன முல்லையில் ரோஜா பூவும் நம்ம வீட்டில் பூத்துச்சு. ஒரே ஒரு ரெட் ரோஸ் எடுத்துக்கிட்டேன். அதனுடைய பெட்டல்ஸ் எல்லாம் அப்படியே ரிமூவ் பண்ணிட்டேன். ரிமூவ் பண்ணிவிட்டு இந்த சந்தன முல்லைக்கு நடுப்புற ஒரு ஒரு ரெண்டு ரெண்டு பெட்டல்ஸை வச்சுட்டு அழகாக கோத்துட்டேன். எப்படி இருக்குது பாருங்கள். அப்படியே வாசனையும் ரொம்ப நல்லாயிருக்கு. இங்கே பாருங்கள், நான் கொஞ்சம் த்ரெட்டை அப்படி விட்டுருக்கேன். எப்படின்னா இந்த நடுப்புற இந்த பூக்கு நடுப்புற ஹேர்பின் வைக்கும்போது பூ நசுங்கிடுது. அதனால் பாருங்கள், இந்த த்ரெட் இருக்குது பார்த்தீங்களா, அந்த த்ரெட்டில் ஹேர் பின்னை சொருவிட்டு அப்படியே தலையில் வச்சுக்க வேண்டியது தான். எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா? நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்களேன். முல்லைப்பூவோ மல்லிகைப்பூவோ சந்தன முல்லையோ நித்திய மல்லியோ எந்த பூவில் வேணாலும் இந்த மாதிரி அழகாக அப்படியே நல்ல ஒரு சரத்தை நம்ம கோக்கலாம். நல்லா இருக்கா? Super, thank you.